கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கட்டாயமா கட்டாயமா சூப்பர். இப்போது எங்கள் அம்மா அப்பாக்குறாங்க, எப்போ பாரு சண்டை போட்டுனுக்குறாங்க. அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. நான் எப்படி வளருவேன்னா, நமக்கு வர மாப்பிள்ளை எப்படி வருவானோ, இல்லை நமக்கு வர பொண்டாட்டி எப்படி? ஏன் சில சில சமூகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை வெளியவே போட மாட்டாங்க. அதுவும் குழந்தைங்க எதிராக வந்து சண்டையே போட மாட்டாங்க, அப்படியே நாகரிகமாக நடந்துப்பாங்க. அதுவும் கூட பார்த்து தான் வளருது. சண்டை போட்டால் தான் பார்க்குதுன்னுலாம் கிடையாது. சண்டை போடாதவங்களையும் கூட என்ன தான் வந்து பார்த்து தான் வளருது. இங்கே பிரச்சனை எங்கன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு மனிதனும், நம்ம பிறந்த எல்லா மனிதனுமே ஒரே மாதிரி சூழ்நிலையை நம்ம பார்க்கல, பலவிதமான சூழ்நிலைகளை பார்க்குறோம். இது நிறைய பேருக்கு புரியுறது இல்லை. மாறுறதுக்கு காரணம் அங்கே நடந்த சம்பவம் மட்டும் கிடையாது, 4-5 சம்பவங்களை கோத்து பார்க்கறது தான். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். பிரச்சனை எங்கடான்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட தான், அதாவது அந்த குழந்தைகிட்ட தான். குழந்தைகிட்ட தான் பிரச்சனை நம்ம சொல்லி தரல. அப்பா அம்மா கிட்ட பிரச்சனை, அண்ணன் தம்பி கிட்ட பிரச்சனை, பக்கத்து வீட்டில் பிரச்சனை, சமூக பிரச்சனை, ஜாதிய பிரச்சனை, ஊர் பிரச்சனை நினச்சிங்கிறோம். கிடையாது. என்ன பண்ணுதுங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ படம் புக்கு படிக்கிறாங்க, ஸ்கூல் போய் புக்கு படிக்குதுங்க. சீத்தைன்னு ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க ராமரை தவிர வேறு யார்கிட்டையும் அது எப்படி வர அர்த்தம் பண்ணிக்கும். அப்புறமா அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சீதையும் ராமனும் அந்தளவுக்கு அந்யோன்யமாக இருந்தாங்க. ராமர் வந்து ரொம்ப பக்தி உள்ள ஒரு மனிதன். அப்பா கட்டளை இட்டோடனே காட்டுக்கு போயிட்டார், எதிர்த்தே பேசுகிறேன். வீட்டுக்கு வந்து அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் ஒரே சண்டை. யாருக்கா? அப்பா அம்மா இல்லை, அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும். என்னடா பிரச்சனைன்னா, வாசல் இந்த பக்கம் வைக்கலான்றான் புள்ள, அந்த பக்கம் வைடான்றான் அப்பன். இவ்வளோதான் பிரச்சனை. இல்லை அப்பா நான் சொல்கிறேன் என் பேச்சை கேளுன்றான். முட்டா பையில நீ வயசாச்சுடா ஒன்றும் தெரியாதே, தெரியாது. ரோடு ஓரத்தில் பக்கத்தில் வாசல் வச்சா தான் நம்ம என்ன பண்ண முடியும், பைக்கெல்லாம் வச்சுட்டு போக முடியும். இங்கே தான் நம்ம போர்ட்டிகோலாம் வைக்கணும். இங்கே முன்னும் வாசல் எதிர முன்னாடி விட்டுறாதரா, முன்னாடி கட்டினேன்னா தான் கடை கட்டி பணம் வரும்ன்றான் அப்பங்காரன். புள்ள சொல்கிறான் பணம் வரும்டா நான் சம்பாதிச்சுப்பேன், ஆனால் கார் எடுத்து வந்து எங்கே வைப்பேன், பைக் எடுத்து வந்து இன்னைக்கு எங்கடா நீ கார் வாங்க போகிறேன்றான் அப்பங்காரன். புள்ளங்கால சொல்கிறான் நான் பெருசாக வருவேன். ஏதோ போராட்டம் ரெண்டு பேரும் நடக்குது. இப்போ இந்த குழந்தை பார்க்குது, ராமர் தசரத் காட்டுக்கு போக சொன்ன என்ன பண்ணார், கம்முன்னு போயிட்டார். அப்பா கிட்ட ஏதோ கோலம் இருக்குது. தாத்தா சரி, ஏன்னா தாத்தா சாக்லேட் கொடுக்குறாரு, ஸ்கூல் கிட்ட போய் விட்டு வர்றாரு, இவ்வளோ தான். ஆனால் மொக்க பீஸு, மொட்டை பீஸ், அந்த பீஸ் எது தாத்தா. ஆனால் எனக்கு என்ன பஞ்சே க்ளோஸ் ஃப்ரெண்டு தாத்தா தான். ஏன் கதை சொல்லிட்டுன்னு போது ராமாயண மகாபாரதம். ஆமாம்மா அந்த அளவுக்கு அந்த அப்பெல்லாம் இருந்தாங்க, பெரியவங்களை மதித்தாங்க, போனாங்க. இப்போ அப்பா எங்கள் அப்பா என்ன பண்ணல, ராமர் மாதிரி. எங்கள் அப்பா தப்பு தான். இப்போ என்னென்னா சொல்கிறாரு, எங்கள் அப்பா மெடிக்கல் படின்றாரு, தாத்தா சொல்கிறாரு டீச்சர் படின்றாரு. நான் எதை தேர்ந்தெடுப்பேன்? ஏன் எனக்கு யார் பிடிச்சி போச்சே? இப்போ பிரச்சனை வீட்டில் நடந்ததா? அப்போ நம்ம உட்காந்து என்ன பண்ணோம்னா, பல பிரச்சனைகளை பார்த்ததுனால நம்ம ஒரு பிரச்சனை ஆகிட்டுக்கிறோம். எங்கே பார்த்தாலும் பேய் ஆடுது பேய் ஆடுதுன்னு கோயிலுக்கு போனால் அங்கேயும் கொடுமை கட்டிட்டு ரெண்டு பேய் ஆடிச்சேன், நான் என்ன ஆகிடும்? நம்மளும் ஆடணும் பொழுதுன்னு ஆடுவேன். சில ஆன்மீக கிளாஸ்க்கெல்லாம் போனால் எல்லாம் சுற்றி குதிப்பாங்க, நீ கம்முன்னு இருக்க முடியாது. ஆனால் நீ என்ன பண்ணுவேன்னா குதிப்ப. ஏன் இந்த பக்கம் பார்த்தா இவங்க குதிக்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தா ரெண்டு பக்கம் பார்த்தோன்னே உனக்கே டென்ஷன் ஆகிடும், நம்மளும் கத்துப்ப. புரியுதா? இங்கே வந்தால் தான் வித்தியாசமாக இருக்கும். எல்லாம் அவன் வேற வேறு மாதிரி இருக்கிறானுங்க. நோ நோ, இந்த இடம் சரி கிடையாதுன்னு ஓட்டுருவேன். புரியுது ஒரு 5-6 வருஷம் ஆகலாம், எனக்கு தெரியாது. புரியுதா? இப்போ அப்பா அம்மா பார்த்தா அது கெட்டு போயிட்டான். நமக்குள்ளே நடந்த சம்பவங்கள் ஒவ்வொரு தனி நபருக்குமே நிறைய பிரச்சனைகள் சூழ்நிலைங்க மாறி மாறி சந்திக்கிறதுனால ஒரு குழப்ப மனநிலைக்கு ஏற்பட்டு நம்ம எதனா ஒன்று செஞ்சு எது ஈஸியாக அதை தேர்ந்தெடுத்துடுறோம், எது நமக்கு வருதோ அதை என்ன பண்ணுவான் தேர்ந்தெடுத்துருவோம். வாழ்க்கையும் சம்பவங்களும் தேர்ந்த முடியாது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காமம் காமம் சார்ந்த காட்சிகளை பார்த்துனே இருக்கிறோம். எல்லாருமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் சுற்றினா தான் நடந்துனுக்குதே. டிவி அப்படி ஆன் பண்ணால் ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுனுக்குறாங்க. இப்போ பெண் விடுதலைன்னா என்ன நினச்சிக்கிறோன்னா, ஒரு ஆம்பளை 4 பொம்பளை கூட பேசுகிற மாதிரி ஒரு பொம்பளை 4 ஆம்பளை கூட பேசணும்னு ஆயிடுச்சு. இப்போது சுற்றி பெண் விடுதலைன்னா இப்படி தான் ஆகிட்டு இருக்கிறாளுங்க. எந்த குழந்தைங்களும் என்ன தான் ஆயிடுச்சே, நீ தான் சிகரெட் பிடிப்பியா, நானும் என்ன பண்ணுவேன், பிடி உனக்கு தான் வரலுக்குதா, எனக்கு என்ன ஆகுது, சிகரெட் பிடிக்கிறதுக்குன்னா ஓனா வாய் ஓணும் விரல் ஓணும், பிடிக்கிறதுக்கு மனசு ஓணும். ஆம்பளையா இருக்கணுமா பொம்பளையா இருக்குமா? அப்புறமா என்ன யார் விரல் என்றால் சிகரெட்டு பார்க்கும். இப்போ ரைஸ் இருக்குதுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையா இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்காம பண்ணுறோம். இங்கே சரி தப்பு இல்லை, தேவையில்லாதையும் நம்ம என்ன பண்ணிடுறோம், செஞ்சிடுறோம். அதனால் அம்மா அப்பா சண்டை போடுறது அம்மா அப்பா பிரச்சனை, தாத்தா சண்டை போடுறது தாத்தா பிரச்சனை, ராமர் அவங்க அப்பா பேச்சு கேட்டது ராமர் பிரச்சனைன்னு விட மாட்டல நம்மளால. ஏன்னா ஊரை சுற்றி ராமர் சரின்னு சொல்லி கொடுத்துங்கிறான். எப்போ பார்த்தாலும் ஜெய் ஸ்ரீராம்னு நீ என்ன ஆயிட்ட, அதுதான் முடிஞ்சிச்சு. ஆல்மா தங்க மயிர் எவ்வளோ பேசினாலும் உனக்கு புரியாது. ஏன் தங்கமயிர் சரியாகவும் தான் பேசிச்சு, 4 பேர் எதிர்த்து அவனும் சேர்த்து எதிர்க்கிறானுங்க, இவ்வளோதான் விஷயம். அவன் 4 பேர் எதிர்த்தவன அவனும் என்ன பண்ணுறான், சேர்ந்து எதிர்க்கிறானே தவிர யாரும் அதில் இருக்கிற நியாயத்தை பார்க்கல. சரி தப்புக்கு இங்கே இல்லை, தேவையா இல்லையா, அவன் பேச்சை நம்ம ஏன் கேட்கணும்னு கேட்குறேன் நான். ஏன் அதை போட்டு கேட்டுனுக்கிறீங்க? புரியுதா? அதனால் அம்மா அப்பா சண்டை போட்டாலும் இல்லை மாமா மச்சான் சண்டை போட்டாலும் எதிர் வீட்டுக்காரங்க சண்டை போட்டாலும் சுற்றி சமூகத்தில் பிரச்சனை இருந்தோம். இங்கே கதையெல்லாம் சொல்லி வச்சுக்கிறான். அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்திரியில் கொடை பிடிப்பான்றது பழமொழி, பறையனுக்கு வாழ்வு வந்தால் பாதி ராத்திரியில் கொடை பிடிப்பான்னு புதுமொழி. அப்போ நீ என்ன பார்ப்ப, பறையனை பார்த்தோன்னே இவெல்லாம் அல்பமாக தான் வாழ்வான்னு நினச்சிப்ப. மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களாம் முட்டாள்னே சொல்லி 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 என்ன ஆகிட்டாங்களாம். இப்போ மாட்டுக்கறி சாப்பிடுவியான்னு கேட்டு நீ மாட்டுக்கறி சாப்பிடுன்னா நீ யார் தான் முட்டாள் தான். அந்த மாதிரி ஆகிடும். மூலியாருங்கெல்லாம் சைவ சித்தம், நீங்கள் பட்டை அடிச்சு கரெக்டாக அதான் 10க்கு 5 ரூபான்னு கேட்பாங்க, அப்படி ஆகிடும். அப்போ நம்ம அப்படி கிடையாது. நிற்கிறது நின்று 5 ரூபாய் சம்பாதிச்சு வந்துடலாம், ஏன் 10 10 ரூபா அப்படின்ட்டு நிற்கிறது போட்டுன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம இஷ்டம்தான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? புரியல தானே? புரியுதா இல்லையா? என்ன சொல்கிறேன்? சுற்றி சம்பவங்களை பார்க்கறதுனால மனநிலை மாறும்னு புரிஞ்சுக்கின்னு, எனக்கு எங்கள் அப்பா எங்கள் அம்மா வாழ்க்கை அவங்க வாழ்க்கை, நான் எப்படி வாழணும்னு யார் முடிவு பண்ணா? நான் தான் முடிவு பண்ணணும். சிகரெட் பிடிக்கலாமா வானாவா? சுதந்திரம் இருக்குது இல்லை, அது ரெண்டாவது விஷயம். சும்மா ஒரு நாள் பிடிச்சி பார்க்குறது தப்பே கிடையாது. ஆனால் சிகரெட்டுக்கு அடிமையாகிறது குற்றம். எப்போ ஒரு நாள் சாராயம் குடிச்சு பார்க்குறது தப்பே கிடையாது. ஆனால் குடிச்சி குடிச்சி லிவர் வேற உள்ள குடிக்கிறது குற்றம். இது ஆம்பளை பொம்பளைக்கெல்லாம் இல்லை, எல்லாருக்குமே தர்மம். அவன் கார் வாங்கிட்டான், நீ கார் வாங்கிட்டேனா அவன் ஏன் முடியல, அப்போ மட்டும் விட்டுற. சிலதெல்லாம் செய்ய முடியலன்னா உன்னை நீயே சமாதானப்படுத்திக்கிற. செய்ய முடியும்னா என்ன பண்ணுற? உனக்கு சிகரெட் ஈஸியாக கிடைக்குது, உன் நண்பன் கூப்பிட்றான் குடிக்கிறானாக்கா, அப்பா பிடிக்கிறதுனால உடனே அவன் பிடிக்கல, சூழ்நிலையால தான் பிடிக்கிறான். எனக்கு நிறைய பேரை தெரியும், அப்பா சாராயம் குடிப்பார், ஆனால் புள்ள குடிக்கவே மாட்டான். அப்பா குடிக்கவே மாட்டார், குடிகாரெல்லாம் இருக்கிறான். அப்போது அப்பாவா காரணம்? யார் காரணம்? அதனால் நம்ம ஒரு காரணங்களை சும்மானா சொல்கிறது, என் இஷ்டத்துக்கு செஞ்சுவிட்டு அதான் காரணம், இதான் காரணம், அதனால தான் காரணம், இந்த சமூகத்தில் நான் பிறந்ததுனால என்னால் முன்னேற முடியல. போய் என்னை பார்த்து நிறைய பேர் இப்படி தான் சொல்கிறாங்க, நம்ம சமூகத்தில் இப்படியா? நம்ம சமூகம் உனக்கு தான் என்ன? மோலியார் இல்லைன்னா பறையுங்கிறானா, நாக்கிற இல்லைன்னா பறையுங்கிறானா, இவங்கெல்லாம் இல்லைன்னா இவன் மட்டுங்கிறானா? எனக்கும் என்ன இருக்கக்கூடாது? ஜாதி இருக்கக்கூடாதுன்னா யாருக்கு? எனக்கு. நல்லவனா இருக்கணும்னா யாருக்கு? யாருக்கு நல்லவனா இருக்கணும் நான்? அது எனக்கு புரிஞ்சிச்சானா, அம்மா கெட்டவங்களா இருந்தால் அது யாருது? அம்மா. அது அம்மா தப்பா இருந்தால் யாரு? அது அம்மா பிரச்சனை. நான் பிறந்ததுக்கு எங்கள் அம்மா என்னவோ பண்ணியிருக்கலாம், ஆனால் நான் எப்படி வாழணும்னு யார் முடிவு பண்ணா? நான் தான் முடிவு பண்ணணும். இதுக்கெல்லாம் அம்மாவையோ அப்பாவையோ அண்ணனையோ தம்பியோ மாமனோ மச்சானோ காரணம் காட்டக்கூடாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எந்த சூழ்நிலை வந்தாலுமே என்ன சரியாக வச்சுக்க வேண்டியது யார்? நான் தான். ஊரில் இருக்கிறவங்களாம் கொடை பிடிக்கிறா, நீ கொடை பிடிக்கக்கூடாது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் மழை வருது. நம்ம நனையணும்னு ரொம்ப நாளாக கற்பனை பண்ணியிருந்தோம். கடவுள்கிட்ட வர கேட்டோம், கடவுளே எனக்கு மழை கொடு நான் நனையணுன்ட்டு. இப்போ கேட்டு விட்டு மழை வந்த உடனே எல்லாம் கொடை பிடிக்கிறான் போச்சுன்னா முட்டாள்தனமா இல்லையா? எல்லாரும் உன்னை முட்டாள்னே சொல்லுவாங்க, சொல்லுன்னு போட்டா. ஆனால் கடவுளுக்கு உனக்குமான டீல் இல்லை. நீ என்ன கேட்ட கடவுள்கிட்ட? மழை கேட்ட. மழை எதுக்கு பெஞ்சுது? நனையிறதுக்கு பெஞ்சுது. என்ன பண்ணுற? அப்போ நீ ஏன் பிறந்த அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டியானா இந்த சுற்றிக்கிற சம்பவம்லாம் சமூகம் எல்லாம் தூரம் போயிடும். நான் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்க பிறந்துக்கிறேன்னு எனக்கு புரிஞ்சிச்சுன்னா நான் யாரையும் என்ன பண்ண மாட்டேன், பெருசாக எடுத்துக்கவும் மாட்டேன், வெளிக்கவும் மாட்டேன். அவங்க இருக்கிறாங்க நம்ம இருக்கிறேன்னு இருப்பேன். புரியுதா? அப்போனா நீங்கள் வந்து அதுக்கான கதைங்களும் கூட சொல்லி வச்சுக்கிறோம். விபச்சாரிக்கு பிள்ளையா பிறந்து பத்தினியாக இருந்தவங்க கோவலன் கதையை படிக்கணும் நம்ம ஒழுங்கா. அந்த பக்கம் அது, இந்த பக்கம் மாதவி தான் கூட சேர்ந்து நெருப்பில் விழுந்தா கண்ணகி இல்லை. இப்போ மாதவி மாதிரி வாழணுமா வாழக்கூடாதா? ஆனால் சொல்கிறவங்களாம் என்ன சொல்லுங்கிறாங்க, மாதவி தப்புன்ட்டு. ஆனால் கணவனை கூட எரியிற அளவுக்கு போனவ யாருன்னு சொல்லவே இல்லை. சமூகம் அது சார்ந்த மாதிரி நைஸாக பேசிக்கும், புரியுதா? உன்னை முட்டாள்னே சொல்லி சொல்லி வளர்க்கும். ஆனால் நீ என்ன ஆயிடுவ? இப்போ சுற்றி பறையனுக்கெல்லாம் அறிவு இருக்காதுன்ட்டு என்ன ஆயிடுவ நீயே? இப்போ நம்ம பறையர் பொழுது நமக்கு அறிவு இருக்காது, நீயே என்ன ஆகுற நம்புற. படிக்கலைன்னா முட்டாள்னு எல்லாம் சொன்னோடனே நீ என்ன ஆயிட்ட? நம்ம படிக்கலைன்னு வர சொல்லுவேன் போய். ஆனால் நான் என்ன ஆகுறேன், முட்டாள்தனத்துக்கும் படிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. படிக்கிறதுன்றது ஒரு மொழி, ஒரு மொழியிலேருந்து தகவல் பெறுற, அவ்வளவுதான். தகவலை படித்து தான் தெரிஞ்சணும் இல்லை, யாருன்னா சொன்னால் கூட தெரிஞ்சுக்கலாம். எங்கள் தாத்தாவுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனால் பாட்டெலாம் எழுதிக்கிறார். கத்தாய மழை வரும், ரங்கனம் மல்லவானும், கத்தி சண்டை போடையிலே பார்த்திருந்த முத்தனூர் செய்தி சொல்ல ராகாதாடி, மாலை பறைய போடா, மாடு தின்னும் வெள்ளைக்காரா, நியாயத்தை கேட்காம நாட்டின் ஏற்றுக்கணும். ரெண்டு பேரும் கத்தி சண்டை போட்டுனா ஒருத்தன் செத்து தானே ஆவான். இதில் சாக வச்சிட்டானா சண்டை போட்டாங்களா, வீரத்தை காட்ட பார்த்தாங்களா? போட்டின்னு வந்தால் ஒருத்தனா தான் ஆவான், அழினு தானே. சாக வச்சிட்டான்னு போய் தர்மத்தை பேச முடியுமா என்ன? அப்போ அங்கே என்ன நடந்ததுன்னே விசாரிக்காமல் என்ன, அப்புறமா தான் விசாரணையே வந்துச்சான். அதனால் அறிவுன்றது வேறு, படிப்புன்றது வேறு, சம்பவன்றது வேறு, சூழ்நிலைன்றது வேறு, நான் பிறந்த இடம்ன்றது வேறு, நான் எப்படி வாழணும்னு முடிவு பண்ணுன்றது யாருக்கு இல்லை. சீற்றல் முளைச்சா கூட செந்தாமரை ஏன் சொல்லுங்கிறானுங்க. முத்து எங்கே இருக்குது? நத்தை உள்ள. ஆனால் முத்துக்கு பெருமை இல்லையா என்ன? நத்தை ஒன்றா தூக்கி போட்டுருவாங்க, ஆனால் முத்தை யார் அணியிறாங்க அதை பொறுத்து இருக்குது. ஒரு ஏழை அஞ்சனை குருவிக்காரங்கிட்ட இருக்கும்போது முத்தோட மதிப்புன்னா, ராஜா கிட்ட இருந்தால் முத்தோட மதிப்புன்னா, நீ கடவுளோட சொத்து. நீ யார்? கடவுளோட சொத்து. உன் கெத்தே கடவுள் தான். ஆனால் உனக்கும் கடவுளுக்கும் தான் இங்கே டீலு. சுற்றிக்கிற சம்பவங்களெல்லாம் பார்த்து ஏமாந்துடக்கூடாது. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது. நான் எப்படி வாழணும்னு யார் டிசைடிங் அத்தாரிட்டி? நிறைய பேருக்கு புரியவே இல்லை. பெண்கள்லாம் அடிமையாக இருந்தாங்க, நம்ம சுதந்திரமாயிட்டோம், நம்ம கஞ்சா குடிக்கலாம் சாராயம் குடிக்கலான்னு போனோம்னா வாழ்க்கை யாருதே? கஞ்சா சாராயமும் குடிப்பேன், எனக்கு ஒரு லூஸில் ஒரு லூஸான ஒரு மாப்பிள்ளை வேணும்னு கேட்கறது தப்பா ரைட்டா? வாழ்க்கையை எழுந்துட்டு போய் திரும்ப வருமா? அப்போ யார் உஷாராக இருக்கணும்? எப்படி வாழணும்னு யார் டிசைட் பண்ணா? தப்பே கிடையாது. கஞ்சா சிகரெட்லாம் புடிச்சிட்டு சாவலான்னா என்ன பண்ணு? நீ குச்சிக்கோ, யாரும் காரணம் என்ன பண்ணாத, காட்டாத. உன் விருப்பப்படி வாழு. ஆனால் இன்னொருத்தர் விருப்பத்துக்கு தடையா இருக்காது. விருப்பம் இல்லாதவங்கள போய் இங்கே பிரச்சனையே அங்கே தான். அதனால் அம்மாவுக்கு சரியில்லை, அப்பா சரியில்லை, கணவன் சரியில்லைன்றவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க. வர முடியாததுக்கு பொய் சொல்கிறாங்க. புரியுதா? என் கணவர் என்னை வீட்டு விட்டு அனுப்பவே இல்லைன்ட்டு சினிமாவுக்கு போனதானே, மார்க்கெட்டுக்கு போனதானே, காய்கறி வாங்க போனதானே, ஏன் சத்சங்கம் வரேன்னு சொல்லிட்டு வர? இப்படியே சொல்லிட்டு வா. ஒரு ஆளுக்கு சைட் அடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு வா. 4 மணி நேரம் என்ன பிரச்சனை உனக்கு? டிவி போட்டு பார்ப்ப தானே, டிவி போட்டு பார்ப்ப தானே, அதுக்கு மட்டும் எப்படி ஒத்துக்கினா அவன்? அங்கே மட்டும் 4 ஆம்பளை வரலையா என்ன?
வீட்டில் டிவி போட்டு பார்க்குறத மட்டும் பார்க்க மாட்டாங்களா என்ன? வீட்டோட வச்சுருந்தாக்க சுத்தமாகறாங்கன்னு அர்த்தமா என்ன? மனசில் என்ன ஆயிடலாம்? புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? தப்போ ரைட்டோ அல்லது அதெல்லாம் சரியோ தப்போ இந்த சமூகம் சொன்னதோ அப்பா அம்மாவோ அவங்க பிரச்சனை இது. அப்பா சரியில்லைன்னா யார் பிரச்சனை இது? அம்மா பிரச்சனை. அப்பா அம்மா சரியில்லைன்னா, நான் சரியில்லைன்னா யார் பிரச்சனை? அப்போ பிரச்சனை எந்த? நான் சரியாக வாழணும். யாரும் யாரும் சொல்லக்கூடாது. சுற்றி கிறிஸ்துவங்க போனால் நீ ஏன் கிறிஸ்துவங்க போன? உனக்கு தெரிஞ்சுதா இயேசுவை பாத்தியா போனான்னு கேட்டியா? இயேசு அழைக்கிறான்னு கூப்பிட்டாங்களே, போய் எங்கே இருக்கிறார் இயேசுன்னு கேட்டியா? ஆல்மா என்ன அர்த்தம்? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்களாம், கும்பிட்டு கொண்டு புத்தி போட்டு கொட்டை போட்டு நீ நியாயமா? வேலத்து குத்தி அரோகரான்னு கத்தன உடனே கத்தனே சரியா? இதை கேட்டதுக்கு தான் என்னை உள்ளே போட்டானுங்க. என் நியாயமான கேள்வி புரியவே இல்லை அந்த நூசுங்களுக்கு. என் கேள்வி என்னன்னா, மதத்தை அசிங்கப்படுத்துறது இல்லை, நான் விருப்பப்படி வாழ்கிறேனா இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்காமையே என்ன பண்ணுகிறீங்க நீங்கள்? எங்கன்னா ஒன்றை பொறுக்கிறீங்க, அதை பிடிச்சிக்கிறீங்க, அதான் சரின்னு தீர்ந்துங்கிறீங்க. ரெண்டாவது யாருன்னா காரணம்னா எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லைன்னுங்கிறீங்க. அம்மா அப்பா சரியில்லைன்னா யார் சரி? யாருக்கு பிரச்சனை இது? அப்பா வசதியாக வாழினா யார் பிரச்சனை? அப்பா பிரச்சனை. அம்மா நல்லா வாழினா யார் பிரச்சனை இது? அம்மா பிரச்சனை. நான் நல்லா வாழினா யார் பிரச்சனை இது? முதல்ல பிரச்சனை உங்களுது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போ இந்த சம்பவம்லாம் சும்மா பேச்சு. நான் தேவடியா குளத்தில் பிறந்துட்டேன், அதனால் நான் தேவடியாவாயிட்டேன், நான் பத்தினி குளத்தில் பிறந்துட்டு நான் பத்தினி ஆகிட்டேன், அப்படிலாம் கிடையாது. எங்குமே என்ன பண்ணலாம், பத்தினியாவோ தேவடியாலாவோ இருக்கிறது யார் இஷ்டம்? என் இஷ்டம். யார் வாழ்க்கையை வாழணும்? என் வாழ்க்கையை நான் வாழணும். எனக்கான சூழ்நிலை யாருக்கு தான் தெரியும்? எனக்கு தான் தெரியும். அதில் நேர்மையாக இருக்கணும். ஏன்னா உன்னை படைச்சது கடவுள், நீ சரியாக வாழ்றியா இல்லையான்னு பார்க்குறது கடவுள், உனக்கு மரணத்தை தரப்போகிறது கடவுள், நீ பிறந்தது கடவுளுக்குள்ளோ, நீ வாழ்கிறது கடவுளுக்குள்ளோ, நீ சாவ போகிறதும் கடவுளுக்குள்ளோ. ஸோ சரியாக வாழ வேண்டியது யாருக்கு? கடவுளோ உனக்கு என்ன பண்ணிது? அநியாயத்துக்கு சுதந்திரம் கொடுத்துது. அநியாயத்துக்கு அந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்த போகிற, அது பேர் தான் ஒழுக்கம். அந்த மாதிரி ஒருத்தர் ஒழுக்கத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. எப்படி இருப்பார் அவரு? அவருக்கு அவரு பர்ஃபெக்ட்டு. புரிஞ்சிச்சா? ஆனால் இந்த சமூகத்துக்கு ஒரு அசிங்கமாக தெரியலாம். இந்த சமூகத்தோட பார்வைக்கு என்ன மழை பெய்யுது, கொடை பிடிக்குது, இந்த பைத்தியம், இந்த லூசு நஞ்சன் இருக்குது பாருன்னு சொல்லலாம். நான் தான் கடவுள்கிட்ட மழையே கேட்டேன். மழையே யாருக்கு தான் வந்துக்குதே? எனக்கு தான். அப்போ நான் தான் என்ன பண்ணேன்? அதை என்ஜாய் பண்ணணும். புரிஞ்சிச்சா? அதனால் அம்மா அப்பா சரியில்லைன்னா சராசரி மனுஷன் அப்படி தாங்கிறான். என்னை சந்திச்சுட்ட என் வீடியோவை பார்த்துட்டு யாரும் அப்படி இருக்கக்கூடாது. அதுதான் நான் பேசிக்கிறேன். நீ எங்கே பிறந்ததான் என்ன பிரச்சனை? ஒரு மனிதன் என் பேச்சை கேட்டான்னா மாறி இங்கே வந்துடுவான். ஒரு மோலியார் என் பேச்சை கேட்டான்னா ஓடுருவான். இங்கே கூட ஒரு மோலியார் இருந்தானா நாளைக்கு போவான், கொஞ்ச நாள் பொறுத்து போவான். இதெல்லாம் சேர்த்து வச்சுன்னு இருப்பான். டெபாசிட் ஆகின்னு இருக்கும். மொத்தமாக வச்சு அவர் அப்பத்துலேருந்தே மோலியாருங்களை டார்கெட் பண்ணி திட்டிங்கிறது தெரியுமான்னு.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மூலையர் மட்டும் திட்டலைங்க, நாய்கறியும் விட்டு வைக்கிறதில்ல அந்த ஆள். நான் அவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கி போய் கொடுத்தேன், எப்போ பார்த்தாலும் நாய்கறி திட்டினே எவ்வளோ தாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன் நான் அப்படின்னும் சொல்லுவாங்க. சூழ்நிலையா பிரச்சனை உள்ளுக்குள்ள என்ன இருக்குது? விட்டுனா என்ன பண்ணல, உள்ள விட்டுந்தா வலிக்காது, உள்ளேனா வலிக்கும். புரிஞ்சுதா? பாப்பா தப்பா? ஏன் தப்பாக இருந்தாலும் யார் பிரச்சனை இது? ஏன் அவருக்கு அதான் தெரியும். அம்மா தப்பா? அவளுக்கு அவ்வளோ தான் தெரியும். ஒரு 10ஆம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு அம்மா அப்பாவை பார்த்து சந்தேகப்பட்டுனே இருப்பா. அது அம்மாவோட வாழ்க்கை. ஒருவேளை ஆம்பளைங்கெல்லாம் இப்படி தான் இருப்பானுங்களோ சந்தேகப்படுற மாதிரி நினச்சிட்டேன்னா தப்பே அது? அப்படி இல்லை. புரியுதா? ஊரில் ஒருத்தன் பைத்தியம் ஆகிட்டானா எல்லாருமே பைத்தியம் ஆகிடுவான். ஃப்ளைட்டில் போகிறவங்களாம் எத்தனையோ வாட்டி ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஃப்ளைட்டில் போகாம இருக்க முடியுமா என்ன? புரியுதா என்ன சொல்கிறேன்னு? சம்பவங்கள் நடந்து தான் இருக்குது. கப்பல் மூழ்கிச்சு, அதனால் கப்பல் வியாபாரம் பண்ணாமல் இருக்கலாமா என்ன? சொன்னால் டைலரிங் தைக்கிறவங்களுக்கு கை வரல ஊசி குத்திச்சு ஒரு வாட்டினா நீ மிஷினை தூக்கி போட்டுருவே என்ன? அதெல்லாம் யார் சம்பவம்? அவங்க சம்பவம். கவனமாக செய்யாது யார் தப்பு? அவங்க தப்பு. நான் என்ன பண்ணலாம்? அந்த மாதிரி பிரச்சனை வராமல் சந்தி நான் இந்த மாதிரி சண்டை போட வேணாம், இல்லை இதேமாரி சண்டை போடணும், உன் இஷ்டம். அம்மா மாதிரி கெத்தாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் அம்மாவை எப்படி அப்பாவை எப்படி மிரட்டி வச்சுக்கிறாங்க பத்தியா, நம்மள என்ன பண்ணலாம், மிரட்டி வச்சுக்கணும்னு கற்றுக்கலாம். சீச்சி மனுஷன்னா மனுஷனுக்கு சுதந்திரம் கொடுக்கணும் என்ன சொன்னேன் அப்படியும் கற்றுக்கலாம். யார் இஷ்டம்? பாஞ்சாலி பார்த்து பாஞ்சாலி மாதிரி வாழலாமா? கூடாது. சீதாவை பார்த்து சீதா மாதிரி கூடாது. அல்மா இங்கே யாருன்னா சீதா இருக்க போகிறீங்க? அல்மா சீதாவை போய் விசாரிச்சு, சீதா நீ எப்படி வாழ்கிற? நல்ல வேலை இங்கே யாரும் சீதாவும் இல்லை பாஞ்சாலியும் இல்லை. சசிகலா, சரளா, ரேவதி, பிரியா இப்படித்தாங்கிறாங்க. நல்ல வேலை நானும் என்ன சொல்ல, பிரியா மாதிரி இருக்குன்னு. பிரியாவிலேயும் நிறைய பிரியா இருக்கிறாங்க. வாழ்வே மாயம் பிரியாவா? வாழ்வே மாயத்தில் கொஞ்சம் வந்து இப்போ பண்ணாங்களே கமல்ஹாசனுக்கு வந்து அந்த மாதிரி பிரியாவா? அந்த இன்னொரு படத்துலேயே நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பிரியாவே பல வித இதெல்லாம் சாமியெல்லாம் வந்து ஆடிக்கிறாங்கல்ல படத்தில். பிரியா சாமி வேஷம் கூட போட்டுக்கிறாங்க தானே. கேஆர் விஜயா நல்லா தெரியும் எனக்கு, நிறைய சாமி வேஷம்லாம் போட்டுக்கிறாங்க. அப்படியே பார்த்தா ஒரு பக்கம் டான்ஸ் ஆடிருப்பாங்க தையா தாக்கான்னு, ஒரு பக்கம் சாமியாக இருந்திருப்பாங்க. இப்போ கேஆர் விஜயா என்ன நினச்சி போகிறேன்? நல்ல வேலை நம்ம இப்போ இருக்கிற நடிகருங்கெல்லாம் எல்லா மாதிரி ரோலும் நடிச்சதுனால நம்ம பிரச்சனை இல்லாமல் ஆகிட்டோம். அம்மாவும் அப்பாவும் இல்லை உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலையும் அதுக்கானது. நான் எப்படி வாழணுன்றது யாருதானது? எனக்கானது. வாழ்க்கையை என் கையில் எடுத்துக்கணும். நான் சிறப்பாக வாழ வந்துக்கிறேன், இல்லை கொண்டாட்டமாக வாழ வந்துக்கிறேன், நான் நல்லா வாழ வந்துக்கிறேன், நான் சம்பாதிக்க வந்துக்கிறேன், நான் இப்படி வாழ வந்துக்கிறேன், எனக்கு தெரியாது, உங்கள் இஷ்டம். கேமரா டான்ஸராக கூட ஆகலாம், தப்பு கிடையாது. என்கிட்ட வந்தால் நீங்கள் யாராக கூட ஆகலாம். அப்படி சமூக ஒழுக்கத்துக்கு அசிங்கமாக போகிறவங்களுக்கெல்லாம் நீ சரின்னு சொல்கிறீங்களா? நான் எல்லாரையுமே சரின்னு சொல்கிற ஒரு ஆள். எதனால் சரின்னா அது உன் தேவையாக இருந்தால் அது சரிதான்.
உனக்கு ஒன்று தேவையாக இருந்ததுன்னா அது என்ன தான் அது சரிதான், நான் குடிப்பேன் கூட்டு வச்சுன்னு கூட்டமாக. அப்புறமா அது ஒரு கேள்வி கேட்பானுங்க, கூட்டமாக இவர் எல்லாருக்கும் குடிக்கிறாரு, இவங்க பொண்டாட்டிட்டு வந்து குடிக்கிறதே இல்லைன்னுவான். கை பிடிச்சி ஈத்துன்னு வந்து உட்கார வச்சுன்னு பால் வச்சா ஊற்ற முடியும்? யார் இஷ்டா? அது தெரியுது இவன். அவர் பத்திரமா அவங்க வீட்டில் மட்டும் பதுமையாக அடுக்கி வச்சுன்னு இவர் வெளியே வந்து எல்லா பொம்பளையும் கூட குடிச்சிங்கிறாருன்றான். எல்லா பொம்பளையும் குடின்னு சொன்னேன் நான். வர்ற பொம்பளையெல்லாம் குடிச்சிங்கிறாள், நான் வந்து 4 பொம்பளை குடிக்காமையும் போயிடுறா. அதுக்கான குடிக்காத பொம்பளைங்கெல்லாம் முதல்ல உட்காராதீங்க, பின்னாடி உட்காருங்க நான் சொன்னேன். புரியுதா? இங்கே சம்பவம் எது வேணால் நடக்கும். தேவையானா சேர்ந்துக்க, தேவையில்லைன்னா என்ன பண்ணாது. அதில் யார் கவனமாக இருக்குண்ணா? நெருப்பு பால் சூடு பண்ணி எடுத்துக்கோ, ஊந்துடாது. என்ன பண்ணு? சூடு பண்ணி எடுத்துக்கோ. என்ன பண்ணுறத? ஊந்துடாது. ஊந்துருவும் செய், பார்பிக்யூ ஆக போகிறேன்னா. புரியுதா? வாழ்க்கை உந்து இந்த பூமி முழுசும் உனக்கே குத்துக்கிறார் கடவுள். உன்னை மையப்பற்றி தான் இந்த உலகம் இருக்குது. அதை கவனமாக வச்சின்னு சுற்றி நடக்கிற சம்பவங்களெல்லாம் வேடிக்கை மட்டும் பார். உனக்கு தேவையான மட்டும் எடுத்துன்னு மீதியெல்லாம் என்ன பண்ணுற? விட்டுரு. இல்லைன்னா ஆபத்து. ஆமாம், அவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம், நான் இங்கே பிறந்துட்டேன், நான் படிக்கலை, அதெல்லாம் கிடையாது. ஊமை பழைப்பான் தானே இந்த உலகத்தில், ஊமை பழைப்பான் தானே. அதெல்லாம் பாரு, அவங்களெல்லாம் பழைக்க முடியுதுன்னா நம்மளால பழைக்க முடியாதா என்ன? நல்லா இருக்கிற வழியை தேடுங்க, பித்தியார குறை சொல்லாதீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.